அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வானத்தில் ஏறுவதையும் இறங்குவதையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் 2 வசனம் 61. இன்னும் மூசாவே, ஒரே விதமான உணவை நாங்கள் சகிக்க மாட்டோம். ஆதலால் பூமி விளைவிக்கும் அதன் கீரையையும் அதன் வெள்ளேரிக்காயையும் அதன் கோதுமையும் அதன் பருப்பையும் அதன் வெங்காயத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி தருமாறு உம் இறைவனிடம் எங்களுக்காக கேளும் என்று நீங்கள் கூற, நல்லதாக எது இருக்கிறதோ அதற்கு பதிலாக மிக தாழ்வானதை நீங்கள் மாற்றிக்கொள்ள நாடுகிறீர்களா? நீங்கள் ஏதேனும் ஒரு பட்டணத்தில் இறங்கிவிடுங்கள். அங்கே நீங்கள் கேட்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று அவர் கூறினார். வறுமையும் இழிவும் அவர்கள் மீது சாட்டப்பட்டுவிட்டன. மேலும் அல்லாஹுவின் கோபத்திற்கு அவர்கள் ஆள் ஆனார்கள். இது ஏனென்றால் திடமாக அவர்கள் அல்லாஹுவை வசனங்களை நிராகரித்ததும் அநியாயமாக அவர்கள் நபிமார்களை கொலை செய்து வந்ததும் தான் இந்த நிலை. அவர்கள் அல்லாஹுக்கு பணியாது மாறு செய்து வந்ததும் அல்லாஹுவின் விதித்த வரம்புகளை மீறிக்கொண்டே இருந்ததினால் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறையில் சொல்கிறான்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் மண்ணு செலவாங்கக்கூடிய உணவுகளை ரப்புல் ஆலமீன் இறக்கி வச்சான். அந்த கறியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து காய்கறி சாமான் தான் நீங்கள் எங்களுக்கு வேணும், அல்லாட்ட நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள். அவர்கள் அதிகமாக பாவம் செய்ததின் காரணத்தின்மாக நபிமார்களை கொலை செய்ததும் அல்லாஹுடைய வேதத்தை தொடர்ந்து மாறு செய்ததுனால மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு பட்டணத்தில் இறங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். வறுமை அவர்களை பற்றி பிடித்து கொண்டது. இது எதனால் அவர்களை நாங்கள் தண்டிச்சோம்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நபிமார்களை கொலை செஞ்சதும் தொடர்ந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறதும் அல்லாஹு தாலா இறக்கி வச்ச உணவை சாப்பிடாம எங்களுக்கு அந்த உணவு வேணும் இந்த உணவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால கடுமையான ஒரு தண்டனையை மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். உங்களையும் என்னையும் அல்லாஹுடைய தண்டனையில இருந்து காப்பாற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து நமக்கு சொர்க்கம் தருவானாக என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK.